என் பெயர் டி எம் சண்முகம். நான் வேலூர் மாவட்டம் வேலூர் அடுத்த தொரப்பாடியில் வசிக்கிறேன். நாங்கள் படிக்கும்பொழுது அந்த காலத்தில் அவ்வை பிராட்டி சொன்னது, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்பதை பாடத்தில் படித்தோம். அதே என் மனசில் பசுமரத்து ஆணி போல் பதிஞ்சது. அதுக்கேற்றாற்போல் என்னுடைய தகப்பனார் எனக்கு ஆறு வயது இருக்கும்போதே கா இறந்து விட்டார். அவர் விட்டு சென்ற சைக்கிள் கடையில் என்னுடைய அண்ணன் ஏழாம் வகுப்பு படிக்க படிக்கக்கூடியவர். அவர் பள் பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு சைக்கிள் கடையை நடத்த ஆரம்பித்தார். நான் ஒன்றாம் வகுப்பு ஸ்கூ பள்ளிக்கு போயிட்டு வ வந்து இடையில வீட்டில் சும்மா இருக்கும்போது சைக்கிள் கடையில் போய் கூட மாட அண்ணனுக்கு உதவியாக இருந்து கைத்தொழிலை என்னுடைய சிறு வயதிலிருந்தே கற்று கற்று வந்தேன். அதனால் எனக்கு கைத்தொழில் மீது வெகுவாக ஆர்வமாக இருந்தது. இடையில நான் தமிழ்நாடு காவல்துறையில் காவலராக சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு உதவி சப் இன்ஸ்பெக்டராக ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆன பிறகு தற்சார்புக்கு என்னை வாழ பழகி கொண்டேன். அதனால் நான் என் வீட்டுக்கு ஏதாவது கரண்ட்டு வேலை, கரண்ட்டு பல்பு ஃபியூஸ் போச்சு வந்தது, ஏதாவது ரிப்பேருன்னா அது போல் ஒரு ப்ளம்பர் குழா ரிப்பேராக அதை பார்த்துக்குவேன். அது அது அப்படியே எலக்ட்ரிக்கலில் இருக்கும்போது எலக்ட்ரானிக் மேலே எனக்கு ஒரு தீராத ஒரு ஆர்வம் இருந்தது. ஏன்னா இப்போ வந்து எலக்ட்ரானிக் எல்லாம் எலக்ட்ரிக் போய்ட்டு எல்லாம் எலக்ட்ரானிக் தான் வராங்களேன்னு சொல்லிவிட்டு நான் ஒரு நண்பர்கிட்ட கொஞ்சம் எலக்ட்ரானிக் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு அசைவுக்கும் நமக்கு எலக்ட்ரானிக் தான் தேவைப்படுது. அதனால் நம்ம அதை எப்படியாவது கற்றுக்கணுன்னு சொல்லிவிட்டு நான் வாங்கக்கூடிய பென்ஷனில் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாவை இந்த எலக்ட்ரானிக் தொழில் நம்ம எப்படியாவது கற்றுக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒதுக்கி வச்சு இந்த தொழிலை நானே சிறுக சிறுக யூடியூப்லேயே பார்க்குறது, யார்கிட்ட கேட்குறதுன்னு கற்று தெளிய ஆரம்பித்தேன். அதில் அதன்படி முதல் முதலில் நான் கண்டுபிடித்தது ஒரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய two plug two plug tap, அதில் வந்து ஒரு எல்இடி பல்பை கொண்டு போய் எப்படி எரிய வைக்கிறது அப்படின்றது முதல் கண்டுபிடிப்பு நான் கண்டுபிடிச்சேன். இது மாதிரி நான் பல கைத்தொழில் செய்துட்டு வந்தேன். இப்போது வந்து அந்த மாதிரி தற்சார்பு நம்ம நமக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி நம்ம வீட்லேயே அதை மாதிரி கீரை தோட்டம், பழத்தோட்டம் எல்லாம் நான் போட்டு வந்துன்னு இருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து என் பேர பிள்ளை வந்து என் பேரன் நாலாம் வகுப்பு படிக்கிறான், பேத்தி இரண்டாம் வகுப்பு படிக்கிறான். அவர்களுக்கு இப்போ கல்வி பள்ளி இப்போ அவர்களுக்கெல்லாம் நோட் புக் புதுசாக புத்தகம் பள்ளிக்கூடத்தில் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் அட்டை போடணும் போனால் மார்க்கெட்டில் போனால் ரூபா கேட்குறாங்க. அது நான் பென்ஷன் ஆன பணத்தை வச்சு நான் என்னால் அதெல்லாம் செய்ய முடியாதுன்றதுனால இது இது எனக்கே தெரியுன்றதுனால நானே மெல்ல மெல்ல கற்றுக்கிட்டு இப்போ அவங்களுக்கு புத்தகம் பைண்டிங் சொந்தமாக நானே போட்டு செய்து கொடுக்குறேன். இது கடையில் செய்கிறத விட நல்லா அதிக நாள் உழைக்குது. இது உழைக்கிறத பார்த்து என் என்னுடைய பேர பிள்ளைகள் கூட படிக்கக்கூடிய பேரண்ட்ஸுங்கெல்லாம் எங்களுக்கு.
அவங்க அவங்க பிள்ளைகளுடைய புத்தகங்கள்லாம் கொடுக்குறாங்க, நான் போட்டு கொடுக்குறேன். இப்போ நான் இது யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுன்ற மாதிரி இது எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு நான் இலவசமாக சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் கூட இது கற்றுக்கலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை இல்லை. இது க இதுக்கு ம தேவையான கரண்ட்டோ எதுவுமே தேவை கிடையாது. கை இருந்தால் போதும், ஆர்வம் இருந்தால் போதும். இதுக்கு வேண்டிய மூ மூலப்பொருள்லாம் கடையிலே ரெடிமேடாக கிடைக்குது. இப்போ இதுக்கு தேவையான மூலப்பொருள் வந்து முதல்ல பைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அட்டை. அது நம்ம வீட்டில் கேலண்டர் அட்டை அது மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம எந்த சைஸு நம்ம புஸ்தகம் போட போகிறோமோ அதுக்கு தகுந்த அட்டை நம்ம ப்ரெஸ்ஸில் கொடுத்தாலும் அவங்க ஒரு பத்து தருவாங்க. ஒரு அட்டை வேணும், காலிகோ ஷீட்டுன்ட்டு ஒன்று வேணும். அதுதான் வந்து இந்த அட்டையும் புஸ்தகத்தையும் இருக்க பிணையிறது, அது வேணும். அடுத்து ஒரு மார்பிள் பேப்பர் வேணும். மேலே வந்து டிசைன் கலர் கலராக தெரியணுன்றதுக்காக ஒரு கலர் பே பேப்பர் வேணும். ஒரு ஊசி வேணும், நூல் வேணும், ஒட்டுறதுக்கு ஒரு கம் வேணும். இவ்வளோ தான் இதனுடைய தேவையான மூலப்பொருள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதை இதை மாதிரி நீங்கள் செய்து பயனடைங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய number eight double seven eight one double three eight one two இந்த நம்பரை போட்டு உங்கள் சந்தேகத்தை கேளுங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் நீங்களும் என்ன மாதிரி தற்சார்புக்கு வரணுன்னு உங்களெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.